இந்த பிரதேச கூட்டம் கூடுறது தேர்தலுக்காக இல்ல. இது நாங்கள் இந்த கூட்டங்கள் கூடாக மக்களுடைய கருத்தை உள்வாங்கி எந்த அளவுக்கு நாங்கள் செய்ய வேண்டுமோ அதைத்தான் செய்ய வேண்டும்.
ஆனா நான் வந்தது தேர்தல், ஆனா நான் வந்தது தேர்தலுக்காண்டி. ஏனென்றா உங்களால செய்யலாது. நீங்கள் தேர்தல் விதிமுறைகளை மூடி இந்த மீட்டிங்ல போடுறீங்க. ஏனென்றா உங்களுக்கு இந்த சனம் மொக்களை நச்சு கொண்டு இதுல ஒருத்தனுமே மொக்கன் இல்ல. இதுல நாங்கள் போட்டுட்டு ஓட் வருமானு பார்த்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் தான் மொக்கர். நான் இதுல அரசியல் கதைக்கல, ஏனென்றா நான் ரியாலிட்டியா கதைக்கிறேன்.
அதை டாக்டர் Archchuna அவர்களே, மக்கள் தீர்மானிப்பார் இந்த விடயத்தை.
இதே நீங்கள் என்ன கதைக்க விட்டா ஒரே சப்போர்ட், இதே நீங்க என்ன கதைக்க விட்டா நான் அடிபட்டு நான் சொன்னது சிங்கள மீடியாவில எல்லாம் வந்திருக்குது தெளிவா சிங்களத்துல. யாழ்ப்பாணத்துக்கு வந்து நீங்க வீதி அபிவிருத்திக்கு போட்ட 5000 மில்லியன்ன்றது டோட்டலா நீங்க அந்த மொத்தமா போட்டது 0.6% ஐயா. அதே உங்கள்ட இது கூட கதைச்சு எடுக்கலாம். நாங்களும் கதைக்க மாட்டிய, கதைக்கப்பட மாட்டீங்க, நீங்களும் parliament ல கதைக்க மாட்டீங்க. ஆனா நான் கதைப்பேன், கதைக்கிறது வெளியே வர பாப்பா.
இது சம்பந்தமாக
இல்ல, வெயிட் வெயிட் வெயிட். இது நீங்கள் வந்து ப்ராஜெக்ட் மேனேஜர் படிச்சீங்க, பிளான் பண்ணணும், என்ன செய்ய போறோம். செய்யறதை மட்டும் நாங்கள் இங்க கதைக்கல, என்ன செய்ய போறோம்.
ஓ ஐயா, 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு நாங்க பிளான் பண்ணி கொண்டுதான் இருக்கிறோம், சரிதானே?
சரியா?
நாங்கள் பிளான் பண்ணினதை அது I will teach project management. நீங்க ஒரு போட்டோ நீங்கள் ஒரு இதுல என்னென்றால் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் சரிதானம் போட்டீங்க, அதுக்கு பதில் சொல்றேன் நான். என்னண்டா ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட்ல 5 ஸ்டெப் இருக்கு. முதலாவது இனிஷியேஷன். அது எம்எஸ்சில project management.
அதை நாங்கள்
medical administration நீங்க இன்னும் முடிக்க இல்லை, சரியா?
Wait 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 honourable doctor wait.
நீங்க அதை பற்றி கதைக்க இல்லை, எனக்கு படிச்சுக்க வேண்டாம், சரியா?
என்னென்றால் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட்ல 5 ஸ்டெப் இருக்கு. அந்த ஸ்டெப் 5 ஸ்டெப் சொல்லுங்க. ஏழுமாண்டா நீங்க எம்எஸ்சி முடிச்சிருக்க வந்து நீங்க நான் முடிக்கலையோ. 5 ஸ்டெப்ஸ் இருக்கு, ஏழுமாண்டா சொல்லுங்க.
நீங்கள்
வெயிட் வெயிட் வெயிட், பொதுமக்கள் கேட்கிறேன் நான்.
இல்ல, சரியா? இது வந்து மக்கள்கிட்ட பிரச்சனையை பற்றி கதைக்க வந்த இடம், சரியா?
இல்ல இல்ல, listen listen, no no listen, you said yourself.
இங்க வைவா ஒன்றும் இல்லை, சரியா? உங்களோட வைவா நீங்க அங்க முடியுங்க போய். No, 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 I can't.
No no doctor, you said yourself.
This is the platform.
மேனேஜ்மெண்ட்ல நீங்க சொன்னீங்க முடிச்சிட்டு வந்து நீங்க.
இது is not a platform.
சரி,
It is to talk the people's problem.
okay, listen, let okay, oh let me explain, let me explain.
right, நன்றி நன்றி
என்னடா நீங்க இருங்கோ, நீங்க அவருக்கு தான் வந்து நீங்க உங்களோட பேரோட இங்க வச்சவர் நான் பாக்குறேன். நீங்க இருங்கோ. என்னடா சனத்துக்கு ஒரு விஷயம் விளங்கணும் தெளிவா.
Right?
வெயிட் வெயிட், சனத்துக்கு கொண்டு விளங்கணும். என்னடா கொஞ்சம் இருங்க டாக்டர், கொஞ்சம் இருங்க doctor.
Plan பண்ணணும், என்ன செய்ய வேணும்.
Initiation, planning, execution, monitoring, evaluation, closure, 5 steps இருக்கு. இதுல நீங்க பிளானிங் தான் காலங்காலமா செய்யறீங்க. ஏனென்றா இப்ப கூட செய்யற பிளானிங் வந்து சனத்தை ஏமாத்துறதுக்கு தெளிவா இருக்கு சனம். ஏன்னா உங்களால போடக்கூடியது 3 கிலோமீட்டர் மட்டும்தான்.
டாக்டர். டாக்டர் 1 மினிட் நான் கேட்கிறோம் உங்களை.
சிம்பிள் மேட்.
நாங்கள் இதை கலைச்சு கொண்டிருக்க வேண்டாம். நீங்கள் செயல்பாட்டில் காட்டுங்கோ, செயல்பாட்டில் தாங்கோ. நீங்கள் இந்த ப்ராஜெக்டை நாங்கள் செய்வோம், சேர்ந்து சேர்ந்து செய்வோம் நாங்கள்.
ஐயா, அரசாங்கம் நானா இருந்தா ரைட், நோ நோ நோ, சேர்ந்து செய்ய வேண்டாம்.
சரியா? இது மக்களின் பிரச்சனை. நீங்கள் கதைச்சு கொண்டிருக்க வேண்டாம், தயவு செய்து செயல்பாடுல காட்டுங்கோ, செயல் உருவாக்க செய்யுங்கோ.
நான் மக்கள்கிட்ட பிரச்சனை. ரைட், வை வை வை, ஏன்னா செயற்பாடுல ஹார்ட் விடையில நீங்கள் எந்த எல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்ணி போட்டீங்க.
சரிதானே?
எந்த உள்ளூராச அவங்களாலே ரிஜெக்ட் பண்ணிட்டீங்க பிளான் பண்ணி.
அதுக்கு சம்பந்தம் இல்லை. நாங்கள் அடுத்தது அடுத்தது
ரைட், விஷயம் என்னென்றால் நான் இப்ப கதைக்கிறது சனத்துக்கு விளங்கோட நாங்கள் 3 கிலோமீட்டருக்காண்டி 300 கிலோமீட்டருக்கு பிளான் பண்றோம். நான் எடுப்பார்.
அடுத்ததாக.
நான் எடுக்க போறேன்னு சொன்னாலே அவர் எடுப்பார் தண்டுவார்.
மன்னிக்கணும், இந்த போரத பாதையோட கடக்கின்ற வாகனங்கள் சில முழுமையாக கண்ணாடியை மூடிய வேணும் செல்லுகிறது. அவர்கள் சில நேரம் சிக்னல் சத்தமும் கேட்கறது இல்லை. அவர் அந்த குறியீட்டு அதைகளையும் பார்க்காமையும் பெருவினம். எங்களோட வீதியிலேயே எத்தனையோ தூரம் நாங்கள் அதை இளைஞர்கள் அந்த நேரம் நிற்கிற நேரம் வாகனங்களை மறைச்சித்தான் அதுல ரயில் வர்ற நேரங்களில் இப்போ வாகனங்களை ஆக்கள் நின்று மறைச்சித்தான் போக விடுறது. சில நேரம் ஆக்கள்
குறியாட்டு வானக்கு திடீரென்று 500 மில்லியன் வந்து விழுந்த இல்லோ, சனத்துக்கே தெரியும் அது எங்க இருந்து வந்து விழுந்தேன். உங்களுக்கு நேர புஷ்கண்டு வெளிநாடுல வந்து விழுற அப்படி ஏதாவது விளையக்கு இல்ல. நீங்க திடீரென்று ப்ரீ பிளான் அப்ரூவல் எடுப்பீங்க. அந்த நேரம் இதுல போட்டு எடுப்போம்.
உங்களோட ஆலோசனை நான் கேட்க மாட்டோம் இல்லை. அட்லீஸ்ட் உங்களை யூடியூப் ஒளிபரப்ப பார்த்துக்கொண்டு மக்கள் இருப்பார்கள், அவர்கள் பார்த்து இருக்கட்டும்.
இது தெரியும் சனத்துக்கு 3 கிலோமீட்டருக்கு 300 கிலோமீட்டருக்கு பிளான் எடுக்கிற மாட்டா.
நீங்கள் கூட முடிஞ்சு போய் யூடியூப்ல சொல்லலாம். டாக்டர், நான் உங்களோட கருத்துக்கள் நாங்கள்
நான் பாராளுமன்றத்துல நீங்க சொல்றதை நீங்க நிப்பாட்டிக்கிறபடியா பிளான் பண்ணி நான் யூடியூப்லாம் சொல்லலாம். அதால நான் ரெண்டு பேரையும் வீடியோ எடுத்து விட்டுருக்கேன்.